சென்னை ஆலந்தூர் காவலர் குடியிருப்பில் நாய் கடித்ததில் சிறுவன் காயமடைந்தார். நாய்களால் சென்னையில் அடுத்தடுத்து சிறுவர்கள் பாதிக்கப்படும் சம்பவம் தொடர்கதையாகியுள்ளது. சென்னை வேளச்சேரி பகுதியைச் சேர்ந்த சிறுவன் அஸ்வந்த் பள்ளி விடுமுறை காரணத்தினால் ஆலந்தூர் காவலர் குடியிருப்பில் வசிக்கும் தனது அத்தை வீட்டிற்கு வந்துள்ளார். அவரது அத்தை மாமா இருவரும் காவலர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் குடியிருப்பு வளாகத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை அங்கு வேறொரு காவலர் வளர்த்து வரும் சைவீரன் அஸ்கி வகையை சேர்ந்த நாய் கடித்துள்ளது. சிறுவனை ஏன் வெளியே விளையாட விட்டீர்கள் என்று நாய் வளர்த்த காவலர் திட்டியதாகவும் கூறப்படுகிறது.
சைக்கிள் கற்றுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தால் நாய் வாக்கிங் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்.
அது வந்து குழந்தைய கடிச்சிட்டு அவ்வளோ ரத்தம், ஒரு தலைவாணி வர ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு ரத்தம். அப்போ என் பொண்ணும் இல்லை, மருமகனும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். எங்கள் பேத்தி போய் தான் ரத்தம் தூக்கி கூட்டிகிட்டு வந்து எதிர் வீட்டுக்காரங்க ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் ஊசி போட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இன்னும் 7 ஊசி போட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பயப்பட வேணாம்னு சொல்கிறாங்க. நாய்க்காரங்களை போய் சத்தம் போடுறது, அவங்க நான் நாய்க்கு ஊசியெல்லாம் போட்டுட்டோம்மா பயப்படாதீங்கிறாங்க. நான் இவன் வழியில் வேதனையில் தவிக்கிறேன். அவங்க அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல.
காவலர் குடியிருப்பில் காவலர்களுக்கு வீடு ஒதுக்கும் போது செல்லப்பிராணிகள் வளர்ப்பு குறித்த விதிமுறைகள் இருந்தும் அதனை யாரும் கடைபிடிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நுங்கம்பாக்கம் பூங்காவில் நாய் கடித்து 5 வயது சிறுமி கடுமையாக காயமடைந்து சிகிச்சையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.